உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆர்ஆர் ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் அரசமலை கிளையின் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம அரசமலை கிளையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது அத்தியாயத்தோட பதினோராவது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். பதினோராவது மாதத்துக்கு உண்டான குழுக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூன்று கிராம் தங்கத்தோடு, அது பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்களுக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளை மாதிரி நிறைய பேர் க சீட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நிறைய பேர் நம்ம பேரை யூஸ் பண்ணி குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோரங்குச்சி சைடு போட்டிருக்காங்க. நம்மளை மாதிரியே இன்னொருத்தவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து அவங்களோட கம்பெனி ஆனால் வேறு கம்பெனி, ஆனால் நம்மளோட ஆர்ஆருங்கிற பேரை வச்சு யூஸ் பண்ணி நிறைய பேருக்கு சீட்டு போட்டு நிறைய பேர்ட்ட பரிசு கொடுக்காம இருக்காங்க. அது நிறைய கம்பெனி வந்துட்டு இருக்கு. தயவுசெய்து அப்படி யாரும் ஏமாற வேண்டாம் என்று தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நீங்கள் அவங்களோட புக்கிங் போட போது அந்த புக்கில் அந்த கம்பெனியோட பேர் இருக்கும், சரி சரிங்களா? அந்த புக்கில் ஆர்ஆர் இருந்தால் மட்டும் அது எங்களோட நிறுவனம். வேற ஒரு பேரை வச்சுட்டு அவங்க ஆர்ஆர் நாங்கள் தான் நாங்கள் தான் சேர்ந்து எல்லாம் பண்ணுறோம்னு சொன்னால் தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க. ஏன்னா நம்ம ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் யாரை கூடயும் கூட்டணிங்கிறது கிடையாது. பார்ட்னர்ஷிப் நாங்கள் எப்போதும் பண்ண மாட்டோம். இது ஒரு தனிப்பட்ட நிறுவனம் மட்டும்தான். அது முன்னாடி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், யாரும் ஏமாற வேண்டாம். வாங்க இந்த மாதத்துக்கு நான் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நாங்கள் எடுத்து கூட்டிட்டு வாங்க. நல்லா குளிக்கணுங்க,
அங்கே இல்லை.
நல்லா குளிக்கணும், நல்லா குளிக்கணும். சார் வாங்க சார், ஒரு சீட் எடுங்க.
இல்லை சார், சார் தம்பி எடுக்க சொல்லுங்க. குட்டி தம்பி.
சிவா தம்பி ஒரு சீட் எடுத்துங்க.
ஒரு சீட் எடுத்து
தம்பி நீ நீ தம்பி
ம் போய் எடுக்கலாம்.
குலுக்கிட்டு சீட்டு.
குலுக்கிட்டு எடு.
சும்மா எப்படி இருந்தாலும் எடு.
அங்கே கொடு, மாமாட்ட கொடு.
மூன்று கிராம் தங்கத்தோட பேர் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு, நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு, நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு ராஜா முகாம் புதுக்கோட்டை. இவங்க பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான மூன்று கிராம் தங்கத்தோடு அவங்களுக்கு பரிசா போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அம்மா போட்டு வச்சுட்டு பத்திரம் போட்டு இருக்காரு.
ம், அதான் லட்சுமி கடாட்சியம் வந்து நிற்கிறாங்க.
அடுத்த நீங்கள் அவங்க குளிக்கிறோங்க.
மற்ற இந்த தம்பி இந்த தம்பியை விடு.
அவன் அவன் எடுத்துட்டான்.
நீ எடுங்க.
இல்லை நீங்கள் குளிக்கணுங்க சார் எடுக்கட்டும்.
வத்தலை கூட அப்பாவுக்கு அந்த காசு சொல்லி இந்த
பாக்கு வெத்தலை பாக்கு.
பாக்கு வாங்க முடியாதுடா. வத்தலை ஒரு ரூபாய் கொஞ்சம் இந்த
இரண்டாவது நபர் யாருன்னு பார்க்கலாம். நாற்பத்தி இரண்டு எழுபத்தி ஆறு, நாற்பத்தி இரண்டு எழுபத்தி ஆறு
நம்ம
இன்னும் கொஞ்சம் இதான் பண்ணும். சின்ன கொஞ்சம்
நாற்பத்தி இரண்டு எழுபத்தி ஆறு ரோஹித் திருச்சி. இவங்க பார்த்தீங்கன்னா பதினொரு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான மூணு கிராம் தங்கத்தோடு பெற இரண்டாவது நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்க வாழ்த்துக்கள். பரிசு பெற்ற நபர்கள் வந்து திங்கட்கிழமை வந்து அவங்களோட பரிசை வாங்கிக்கலாம். மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம், தயவு செய்து அப்படி எங்களோட நிறுவனத்தை பேர் சொல்லி வேற யாரும் சீட்டு போட்டால் தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. ஆறா அந்த புக்கில் ஆறாறுன்னு போட்டிருந்தா மட்டும் நம்புங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளோட அட்டை, இந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி இப்போ நம்ம புதுசாக போட்டுருக்கப்ப இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஆறாறுன்னு போட்டிருக்கோம். இப்படி போட்டிருந்தா மட்டும் நம்புங்க. வேற சீட்டை கொடுத்து நாங்கள் ஆர்ஆர்ல தான் வர்றோம், வந்து ஆர்ஆர் நாங்களும் பார்ட்னர் தான் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி வந்து யாரும் சொன்னாங்கன்னா தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பரிசு போகலை. இந்த ஃபீல்டு தங்கம்லாம் நிறைய போட்டு அந்த பரிசு விழுந்து நிறைய பரிசு வந்து அந்த தங்கம்லாம் கொடுக்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது மாதிரி யாரும் ஏமாற வேண்டாம் என்று வந்து வந்து ஏமாற வேண்டாம் என்று சொல்லி தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரோஹித் வந்துருச்சுன்னா அதுவும் நம்ம தானா?
Thank you sir.